கார்த்திகை தீபம் சீரியலை பற்றி பார்ப்போம் வாங்க. மாப்பிள்ளையை மாற்ற போகும் சாமுண்டீஸ்வரி, மாயாவுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நேற்றைய தினம் மல்லிகா டாக்டர் சாமுண்டீஸ்வரியை கோவிலில் சந்தித்து, உன்னிடம் நான் ஏற்கனவே மகேஷ் மாயா பற்றி சொல்லியும் உன் பொண்ணுக்கு நீ அவனை தான் திருமணம் செஞ்சு வைக்க போறியான்னு கேட்க, சாமுண்டீஸ்வரி சொல்கிறாள், நீ கவலைப்படாத மல்லிகா, அந்த கல்யாணம் நடக்கும். ஆனால் மகேஷ் என்னோட பொண்ணு கழுத்தில் கண்டிப்பாக தாலி கட்ட மாட்டான் என சொல்கிறாள். இது மல்லிகாவை குழப்பத்தில் ஆழ்த்தினாலும், என்ன சாமுண்டீஸ்வரி சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல, அப்போ நீ வேற யாரையாவது யோசிச்சு வச்சிருக்கியான்று கேட் சாமுண்டீஸ்வரியும் ஆமாம் என கூறுகிறார். இவர்கள் இருவரும் பேசுவதை சகுந்தலா ஒட்டு கேட்டுவிட்டு இதை சிவனாண்டியிடம் சொல்கிறார். ஒருவேளை அந்த டிரைவர் தான் மாப்பிள்ளையா இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் இருவருக்கும் எழுகிறது. சிவனாண்டியும் சரி விடு பார்த்துக்கலாம் என்று சொல்கிறார். இன்னொரு புறம் பரமேஸ்வரி பாட்டி கோவிலில் உட்கார்ந்து முருகா கடவுளிடம், முருகா, கல்யாண தேதியே நெருங்கிடுச்சு, இந்த கல்யாண விஷயத்துல என்ன நடக்க போகுதுன்னு மனசு பக்கு பக்குங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். பிறகு பரமேஸ்வரி பாட்டியின் கண் முன்னே தோன்றிய முருக கடவுள், பரமேஸ்வரி, நான் சொன்ன மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கும், சாமுண்டீஸ்வரியே உன் பேரன் கையால் தாலி கட்டச் சொல்வாள் என கூற பரமேஸ்வரி பாட்டி ஆனந்த கண்ணீர் விடுகிறார். மாயாவை அசிங்கப்படுத்திய சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி சொல்றா, இது பெண் அழைப்பு தான், பெண்ணை மட்டும்தான் நாங்கள் ஊர்வலமாக அழைச்சிட்டு போவோம், இதுக்கு மாப்பிள்ளை பக்கத்தில் உட்கார வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் எங்கள் வழக்கம் என தடுத்து நிறுத்தி நீங்களே மாப்பிள்ளையை கூட்டிட்டு மண்டபத்துக்கு வந்துடுங்க என சொல்கிறாள். மேலும் இனிமே கார்த்திக் தான் மாப்பிள்ளை தோழன் என்று சொல்ல எல்லோரும் சாக்கடைகிறார்கள். இப்போது சந்திரகலா அவன் டிரைவர் என்று சொல்லுன்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து, அவனும் இந்த வீட்டில் ஒருவன்தான், அவன் எனக்கு தம்பி போல் என சொல்கிறாள். இப்படியான நிலையில் ரேவதியின் திருமணத்தில் என்ன நடக்கப் போகிறது, மகேஷை சாமுண்டீஸ்வரி எப்படி வெளியே அனுப்பப் போகிறாள் என்பது பற்றி தெரிந்து கொள்ள கார்த்திகை தீபம் சீரியலை தொடர்ந்து பாருங்க.